ஒரு கியா செல்டோஸ் ஒன்று போகிற பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிண்ணா. ஒரு லட்சத்தி ஒன்று நாற்பத்தி மூணு சில்லற வண்டி ஓட்டம் ஓடி இருக்கும். Proper company service record, insurance லைவில் இருக்குது. டயர் டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, டாப் எண்ட் மாடல்னா. Button start, central open, full option வண்டி. பன்னெண்டு அறுபது விலை சொல்லுதுண்ணா. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். ஏன்னா ஐடியா இருந்துச்சுன்னா கூப்பிடுங்கண்ணா. ஒரு கியா செல்டோஸ் ஒன்று போகிற பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிண்ணா. ஒரு லட்சத்தி ஒன்று நாற்பத்தி மூணு சில்லற வண்டி ஓட்டம் ஓடி இருக்கும். Proper company service record, insurance லைவில் இருக்குது. டயர் டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, டாப் எண்ட் மாடல்னா. Button start, central open, full option வண்டி. பன்னெண்டு அறுபது விலை சொல்லுதுண்ணா. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். ஏன்னா ஐடியா இருந்துச்சுன்னா கூப்பிடுங்கண்ணா.